இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பழம்பெரும் நடிகர் சங்கரன் உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று ஒன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் சிவகுமார் நடிப்பில் வெளியான ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணு படத்தின் மூலம் இயக்குநராக தமிழ் சினிமாவில் சங்கரன் அறிமுகமானார். தேன் சிந்துதே வானம், துர்காதேவி, ஒருவனுக்கு ஒருத்தி, தூண்டில் மீன், வேலும் மயிலும் துணை உள்ளிட்ட ஏழு படங்களை இயக்கியுள்ளார். நடிப்பிலும் ரசிகர்களின் கவனம் ஈர்த்தார். ஆடிப்பெருக்கு படத்தில் நடிகராக முகம் காட்டினார். புதுமை பெண், ஒரு கைதியின் டைரி, சின்ன கவுண்டர், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, சதிலீலாவதி, காதல் கோட்டை உள்ளிட்ட முப்பதற்கும் மேற்பட்ட படங்களில் முக்கிய ரோலில் நடித்துள்ளார். மௌனராகம் படத்தில் ரேவதியின் தந்தையாக சந்திரமௌலி கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அப்படத்தில் மிஸ்டர் சந்திரமௌலி என அவரை நடிகர் கார்த்திக் அழைக்கும் காட்சி மிகவும் பிரபலமானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதற்கு பின் சங்கரன் எந்த படங்களிலும் நடிக்கவில்லை. அவரது மறைவுக்கு திரையுலகினர் இரங்கல் தெரிவித்தனர்.